ஓம் ஸ்ரீ நேயர்களுக்கு வணக்கம். குரு பெயர்ச்சி பலன் இரண்டாயிரத்தி இருபது. இந்த நான்கு ராசிக்காரர்களுக்கும் கோட்டீஸ்வர யோகம் தேடி வரும். குரு பகவான் பொன்னவன். குரு திருமண யோகத்தையும் புத்திர பாக்கியத்தையும் தருபவர். செல்வம் செல்வாக்கை அதிகரிப்பவர் குரு பகவான். தனுசு ராசியில் உள்ள குரு பகவான் மகர ராசிக்கு பெயர்ச்சியாகிறார். இந்த குருவின் சஞ்சாரம் பார்வையால் சில ராசிக்காரர்களுக்கு அதீத நன்மைகள் கொடுக்க போகிறது. சில ராசிக்காரர்களுக்கு சுமாரான பலன்கள் கொடுக்கும். தனுசு, மகரம், கும்பம், மீனம் ராசிக்காரர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சியால் என்னென்ன பலன்கள் கிடைக்கும் என்று பார்க்கலாம். மகர ராசியில் ஐப்பசி முப்பதாம் தேதி, அதாவது நவம்பர் மாதம் பதினைந்தாம் தேதி வாக்கிய பஞ்சாங்கப்படி குரு பெயர்ச்சியாகிறார். திருக்கணித பஞ்சாங்கப்படி கார்த்திகை ஐந்தாம் தேதி, அதாவது நவம்பர் இருபதாம் தேதி குரு பெயர்ச்சியாகிறார். இந்த நிகழ்வு மகர ராசியில் இருந்து குரு பகவானின் பார்வை ரிஷபம், கடகம், கன்னி ராசிகளின் மீது விழுகிறது. மகர ராசியில் சஞ்சரிக்கும் குரு பகவான் இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு ஏப்ரல் ஐந்தாம் தேதியன்று கும்பராசிக்கு இடப்பெயர்ச்சியாகிறார். இங்கிருந்து குருவின் பார்வை மிதுனம், சிம்மம், துலாம் ராசிகளின் மீது விழுகிறது. நிகழப்போகும் குரு பெயர்ச்சியால் பனிரெண்டு ராசிக்காரர்களுக்குமே நல்ல பலன்களை அடையப் போகிறார்கள். முதல் ஆறு மாதங்களுக்கு சிலருக்கு பாதகமாக இருந்தாலும் அடுத்த ஆறு மாதங்கள் குரு கும்பராசிக்கு பயணிக்கும் போது நிறைய நன்மைகளை கொடுப்பார் குரு பகவான். இந்த குரு பெயர்ச்சியால் தனுசு, மகரம், கும்பம், மீனம் ராசிக்காரர்களுக்கு என்னென்ன பலன்கள் கிடைக்கும் என்று பார்க்கலாம். தனுசு ராசிக்காரர்களுக்கு தனுசு ராசியில் சஞ்சரிக்கும் ராசி அதிபதி குரு இனி மகர ராசிக்கு இடப்பெயர்ச்சி அடையப் போகிறார். குரு இரண்டாம் வீட்டிற்கு போவது சந்தோஷமான விஷயம்தான். ஜென்ம ராசியில் இருந்த கேது இப்போ இடர்பெயர்ச்சியாகி பனிரெண்டாம் வீட்டிற்கு சென்று விட்டது நிம்மதியான விஷயம். குரு இனி நீச்சமாகி குடும்பஸ்தானத்திற்கு போகிறார். உங்களின் சொல்லுக்கு மதிப்பு மரியாதை அதிகரிக்கும், கஷ்டங்கள் தீரும், கடன்கள் நீங்கும். குருவின் பார்வை உங்க ராசிக்கு ஆறு, எட்டு, பத்தாம் வீடுகளின் மீது விழுகிறது. ஆறாம் வீட்டில் ராகு சஞ்சரிக்க ராகுவின் மீது குருவின் பார்வை விழுகிறது. கடன் பிரச்சனைகள் தீரும், பணவரவு அதிகரிக்கும், நோய்கள் குணமடையும். வாக்குஸ்தானத்தில் உள்ள குருவினால் நீங்கள் சொல்லும் சொல்லிற்கு மதிப்பு மரியாதை கூடும். வியாபாரம் தொழிலில் முதலீடுகள் செய்யலாம், லாபம் கிடைக்கும். குடும்பத்தில் இருந்த சிக்கல்கள் நீங்கும்.
அஷ்டமஸ்தானத்தில் விழும் குருவின் பார்வையால் கஷ்டங்கள் நீங்கும். குருவின் பார்வை பத்தாம் வீட்டில் விழுவதால் உங்களுடைய வேலை தொழிலில் நல்ல மாற்றம் ஏற்படும். ஏழரை சனியால் நெருக்கடிகள் ஏற்பட்டது. ஜென்ம கேதுவினால் சிக்கல்கள் உருவானது. இனி இந்த பிரச்சனைகள் படிப்படியாக குறையும். மாணவர்களுக்கு உயர்கல்வி யோகம் தேடி வரும். இனி நல்ல காரியங்கள் படிப்படியாக நடைபெறும். ஏப்ரல் மாதத்தில் குரு அதிசாரமாக மூன்றாம் வீட்டிற்கு சென்று மறையப் போகிறார். அந்த காலகட்டத்தில் எச்சரிக்கையாக இருப்பது அவசியம். என்றாலும் குருவின் பார்வையால் சந்தோஷமும் பணவரவும் அதிகரிக்கும். மகர ராசிக்கு பனிரெண்டாம் வீடான விரயஸ்தானத்தில் குரு சஞ்சரிக்கிறார். குரு உங்க ராசிக்கு மூன்று மற்றும் பனிரெண்டாம் வீட்டிற்கு அதிபதி. குரு சில மாதங்களில் உங்க ராசிக்கு வந்து சனியோடு இணைந்து சஞ்சரிக்க போகிறார். ஏற்கனவே ஜென்ம சனி இருக்கும் நிலையில் ஜென்மகுரு வந்து என்ன செய்ய போகிறார் என்று சங்கடப்பட வேண்டாம். குரு வீட்டிற்குள் வருவதால் கலக்கம் வேண்டாம், தெளிவு பிறக்கும். உங்க ராசிக்கு ஐந்து, ஏழு, ஒன்பதாம் வீடுகளின் மீது குரு பார்வை விழுகிறது. பூர்வ புண்ணிய ஸ்தானத்தின் மீது குருவின் பார்வை விழுவதால் புத்திரபாக்கியம் கிடைக்கும். குழந்தைகளுக்கு சுப காரியங்கள் நடைபெறும். குடும்பத்தை விட்டு பிரிந்து இருந்தவர்கள் ஒன்றிணைவார்கள். ஏழாம் வீட்டின் மீது குருவின் பார்வை விழுவதால் திருமணம் சுப காரியங்கள் கைகூடும். இழுபறியாக இருந்த காரியங்கள் தடைகள் நீங்கி நடைபெறும். வேலையை பொறுத்த வரைக்கும் இப்போது இருக்கும் வேலையில் கவனமாக இருப்பதே நல்லது. புதிய வேலைக்கு முயற்சி செய்ய வேண்டாம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு ஏப்ரல் மாதத்தில் குரு பகவான் இடம் மாறி அதிசாரமாக உங்க ராசியை விட்டு இரண்டாம் வீட்டிற்கு நகரும் போது சிக்கல்கள் சங்கடங்கள் நீங்கும். ஜென்மகுரு வனத்திலே என்று சொல்வார்கள். பயப்பட வேண்டாம். இந்த குரு பெயர்ச்சி காலத்தில் நீங்கள் நிறைய போராட்டங்களை வெற்றிகரமாக மாற்றி சாதிக்கலாம். சவால்களை சாதனைகளாக மாற்றுங்கள். கும்பராசிக்காரர்களுக்கு குரு இரண்டு மற்றும் லாபஸ்தான அதிபதி. பணவரவு கொடுக்கறதுல குருவுக்கு நிகர் வேறில்லை. மகர ராசியில் இருக்கும் குருவினால் உங்களுக்கு விரயம் அதிகரிக்கும். சுப விரயமாக மாற்றுங்கள். விரயஸ்தானத்தில் குரு நீச்சம் பெற்றிருப்பதால் பொருள் விரயம், பண விரயம் ஏற்படும். வீண் செலவுகள் செய்ய வேண்டாம். ஏற்கனவே பத்தில் கேது, மூன்றில் ராகு சஞ்சரிக்கிறார். எனவே தொழில் வியாபாரத்தில் பெரிய அளவில் முதலீடு செய்ய வேண்டாம். குருவின் பார்வை நான்கு, ஆறு, எட்டாம் வீடுகளின் மீது விழுகிறது. சொத்து சுகம் சேர்க்கை ஏற்படும். வீடு வண்டி வாங்கலாம். இது சுப விரய செலவுங்கிறதுனால பிரச்சனை இல்லை.
ஆறாம் வீடு ருணரோக சத்துருஸ்தானம் என்பதால் ஒரு கடனை வாங்கி இன்னொரு கடனை அடைக்கலாம். நோய்கள் தீரும், ஆயுள் அதிகரிக்கும், அவமானங்கள் நீங்கும். பெண்களாக இருந்தால் தோஷங்கள் நீங்கும், தாலி பாக்கியம் அதிகரிக்கும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு ஏப்ரல் மாதத்திற்கு பிறகுதான் கும்பராசியில ஜென்ம குருவாக சஞ்சரிக்கிறதால எச்சரிக்கையோடும் விழிப்புணர்வோடும் இருக்கிறது அவசியம். குருவின் பார்வை ராசிக்கு பூர்வ புண்ணியஸ்தானம், ஏழாம் வீடான களத்திரஸ்தானம், ஒன்பதாம் வீடான பாக்கியஸ்தானத்துல விழுது. இந்த காலகட்டத்துல திருமண சுபகாரியம் பேச்சுவார்த்தைகளை நடத்தலாம், நல்ல முறையில் நடக்கும். புத்திர பாக்கிய யோகம் கைகூடி வரும். மொத்தத்துல இந்த குரு பெயர்ச்சி உங்களுக்கு விழிப்புணர்வை தரக்கூடிய மனிதர்களை புரிஞ்சு கொள்ளக்கூடியதாகவே இருக்கும். மீன ராசிக்கு குரு ராசி அதிபதி. குரு நவம்பர் மாதம் முதல் லாபஸ்தானத்திற்கு இடப்பெயர்ச்சி அடைகிறாரு. இது சரியான நேரம், தொழில் தொடங்கலாம். அதிர்ஷ்டங்களும் நிறைந்த காலகட்டமாக இருக்கு. பணவரவு அதிகமாக கிடைக்கும். செய்யும் முதலீடுகள் லாபகரமாக இருக்கும். குருவின் பார்வை மூன்று, ஐந்து, ஏழாம் வீடுகளின் மீது விழுகிறது. குரு பார்வையால சகோதரர்களிடையே ஒற்றுமை அதிகரிக்கும். தைரியம், நம்பிக்கை கூடும். மன ரீதியாகவும் உடல் ரீதியாகவும் உற்சாகமாக இருப்பீங்க. சந்தோஷமான சம்பவங்கள் அதிகமாக நடைபெறும். திருமணத்திற்கு காத்துட்ருக்கிறவங்களுக்கு நல்ல வரன் கிடைக்கக்கூடிய ஒரு சூழல் அமையும். சொத்து சேர்க்கை ஏற்படும். திருமணம் முடிஞ்சு குழந்தைக்காக காத்துட்ருக்கிறவங்களுக்கெல்லாம் புத்திர பாக்கியம் உண்டாகும். இந்த குரு பெயர்ச்சியால் உங்களுக்கு யோகங்கள் அதிகமாக தேடி வரும். ஏழு மாதங்களுக்கு பிறகு குரு ஏப்ரல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு விரயஸ்தானமான பனிரெண்டாம் வீட்டிற்கு செல்கிறார். இந்த நேரத்தில் சேர்த்து வைத்திருக்கும் பணத்தை சுப விரய செலவுகளாக மாற்றிக்கொள்ளலாம். உங்களுடைய எதிர்பார்ப்புகள், ஆசைகளை நிறைவேற்றி தரக்கூடிய குரு பெயர்ச்சியாக அமைந்துள்ளது.